விருப்ப பாடத்தை எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இதுக்கப்புறம் ஆறு பாடங்கள் ஆறுநூறு மதிப்பெண்கள் என்ற புதிய நடைமுறையும், விருப்ப பாடத்தை தேர்வு செய்யாத மாணவர்களுக்கு வழக்கம் போல ஐந்து பாடங்கள் ஐநூறு மதிப்பெண்கள் என்ற நடைமுறையும் தொடர்ந்து கடைபிடிக்கப்படும் அப்படின்னு பள்ளி கல்வித்துறையும் அறிவித்திருக்காங்க. இதுதான் தற்பொழுது மாணவர்களுக்கு மத்தியில பெருமளவு அதிர்ச்சியும் கொடுத்திருக்கு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல்னு ஐந்து பாடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டு ஐநூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு முடிவுகளும் அறிவிக்கப்படுது. இந்த நிலையில தான் தலா நூறு மதிப்பெண்கள் என்ற அடிப்படையில ஐநூறு மதிப்பெண்கள் என்ற நடைமுறையும் கடைபிடிக்கப்பட்டு வருது. இந்த நிலையில தான் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கட்டாயம் தமிழ் படிக்கும் சட்டத்தை அப்போதைய திமுக அரசும் கொண்டு வந்தாங்க. தமிழ் அல்லாமல் பிற மொழியை தாய்மொழியாக கொண்ட மாணவர்கள் பத்தாம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக படிக்காமலேயே உயர்கல்விக்கு சென்று விடுகிறார்கள் என புகார் தெரிவிக்கப்பட்டது. இதனால தமிழ் மொழி தொடர்பாக எந்தவித பொது அறிவிப்பும் இல்லாத நிலை ஏற்பட்டதனால எனவே பத்தாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களும் கட்டாயம் தமிழ் படிக்க வேண்டும் அப்படின்னும் தமிழ் தேர்வு எழுத வேண்டும் என்ற அடிப்படையில அந்த சட்டமும் கொண்டு வரப்பட்டது. தமிழை தாய்மொழியாக இல்லாத மாணவர்கள் தங்கள் மொழி பாடத்தை படிக்க வேண்டும் என்று விரும்பியதால் பிற மொழியை தாய்மொழியாக கொண்ட மாணவர்கள் அவங்களுடைய மொழி பாடத்தை தமிழ், ஆங்கிலம், கணிதம் ஆகிய பாடங்களை தொடர்ந்து நான்காவது விருப்ப பாடமாக படிக்கலாம் அப்படின்னும், ஆனா அதுல பெறக்கூடிய மதிப்பெண்கள் தேர்ச்சிக்கு கணக்குல கொல்லப்படாது அப்படின்னும் அரசாணையும் வெளியிட்டிருந்தாங்க. இதையடுத்து தங்களுடைய மொழிக்கான தேர்வுல மதிப்பெண்கள் கணக்குல எடுத்து கொள்ளப்படாதது அவமதிப்பதாக இருப்பதாக உச்சநீதிமன்றத்துல சிறுபான்மை சமுதாய அமைப்புகள் வழக்கும் தொடர்ந்திருந்தாங்க. அந்த வழக்குல விருப்ப பாடத்திற்கும் மதிப்பெண்கள் வழங்கி தேர்ச்சிக்குரிய மதிப்பெண்களை நிர்ணயம் செய்ய உச்சநீதிமன்றமும் உத்தரவிட்டிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் தற்பொழுது அரசாணையும் வெளியிட்டிருக்காரு. அதுல நான்காவது விருப்ப பாடமாக இடம்பெறும் தமிழ் அல்லாத பிறமொழி பாடங்களுக்கு முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் தேர்ச்சிக்குரிய மதிப்பெண்கள் என்றும் இந்த மதிப்பெண் இனி தேர்ச்சிக்குரிய கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னும் இந்த நடைமுறை அடுத்த கல்வியாண்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து இந்த கல்வியாண்டுல அமலுக்கு வருவதாகவும் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு செய்தி தான் தற்பொழுது மாணவர்களுக்கு மத்தியில பெருமளவு அதிர்ச்சியும் கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ் அல்லாத பிறமொழி பாடத்தை விருப்ப பாடமாக தேர்வு செய்யக்கூடிய மாணவர்களுக்கு அடுத்த கல்வி ஆண்டிலிருந்து ஒட்டுமொத்தமாக ஆறு பாடங்கள் ஆறுநூறு மதிப்பெண்கள் என்ற புதிய நடைமுறை அமலுக்கு வரப்போகுது அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. ஆனால் மாணவர்கள் வழக்கம் போல ஐந்து பாடங்கள் மட்டுமே தேர்வு எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐநூறு மதிப்பெண்கள் மட்டுமே நடைமுறை தொடரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.